இன்னைக்கும் என்னோட வேலையால தான் என் குடும்பம் நிம்மதியா இருக்குது. மிஷின் ஓட்டுறதுல கவனமா இருக்கணும். இல்ல ஒரு சின்ன தவறு கூட பெரிய லாஸ உண்டாக்கிரும். முதுகு வலிக்குது. ஆனா வேலையை நிறுத்த முடியாது. சாப்பிடுறதுக்கு டைம் கம்மியா இருந்தாலும் நண்பர்களோட சாப்பிடுறதுக்கு சந்தோஷமா இருக்கு. <laughs> வேகமா பண்ணு. இன்று டார்கெட் அதிகமா இருக்கு. சரி சார். நாள் ஃபுல்லா வேலை செய்யறேன். ஆனா சம்பளம் பத்த மாட்டேங்குதே.
அப்பா, நீங்க எப்போ என்கிட்ட நீண்ட நேரம் விளையாட போறீங்க?
கொஞ்ச நாள்ல நம்ம வாழ்க்கை நல்லா மாறும் அப்பா. உனக்கு ப்ராமிஸ் பண்றேன்.